இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கம் உலகம் முழுவதும் பெரும் போரால், அதாவது வேர்ல்டு வார் ஒன்னு மூலம் இந்த உலகம் குலுங்கியது. இந்த போரின் முடிவில் பல பேரரசுகள் வீழ்ந்தன. அவற்றில் முக்கியமானது இந்த ஓட்டோமான் பேரரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இந்த வருடம் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக எழுந்தது. பிரிட்டிஷ் அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டது. அதுதான் பால்ஃபோர் அறிவிப்புகள், அதாவது பால்ஃபோர் டெக்ளரேஷன். இந்த கடிதத்தின் முக்கிய உரையானது மற்ற சமுதாயங்களின் உரிமைகளை பாதிக்காமல் யூத மக்கள் பாலஸ்தீனில் ஒரு தேசிய வீடு உருவாக்கும் முயற்சிக்கு ஆதரவு என்றும் இருந்தது. இதன் பின்னணியில் இருந்து ஒரு பெரிய அரசியல் தந்திரம் பாலஸ்தீன மக்கள் மீது கேள்வியே கேட்கப்படவில்லை. முதலாவது உலகப் போருக்கு பிறகு பிரிட்டன் பாலஸ்தீன மேலாண்மையை கைப்பற்றியது. இந்த ஆட்சி காலம் பிரிட்டிஷ் மேண்டேட் என அழைக்கப்பட்டது. இந்த காலத்தில் பிரிட்டிஷ் ஆதரவுடன் யூதர்கள் பல்லாயிரக்கணக்கில் யூரோப்பிலிருந்து பாலஸ்தீனில் குடியேறத் தொடங்கினார்கள். பின்னர் பிரமுகர்களால் நெருக்கடி, நாசி தாக்குதல், பாகுபாடு இவை யூதர்களை தங்கள் பழமையான தேசமான பாலஸ்தீனத்துக்கு கொண்டு வந்தது. ஆனால் இது ஒரு மக்கள் தொகையை உருவாக்கவில்லை, மோதலை உருவாக்கியது. பாலஸ்தீனியர்கள் தங்கள் நிலங்களில் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்தனர். ஆனால் பிரிட்டிஷ் ஆதரவுடன் யூத குடியேற்ற குழுக்கள் நிலங்களை வாங்கிக் கொண்டனர். பல நேரங்களில் பிரஷர், சட்டத்தந்திர ரீதியான பறிமுதல், தவிர்க்க முடியாத விற்பனை போன்ற முறைகள் நிகழ்ந்தன. பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் தங்கள் சொந்த நிலங்களில் இருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையின் விதை விதைக்கப்பட்ட காலம்.